Welcome to Vibe with Aadhu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது paasiparuppuupma. இந்த paasiparuppuupma வயிற்று புண்ணுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். உப்புமா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஓடி ஆடி விளையாடுற பசங்களுக்கு நம்ம ரிச்சாக ப்ரோட்டீன் ஏதாவது கொடுக்கணும். அதுக்கு ஒரே மாதிரி பண்ணுறதுக்கு இது போல் உப்புமா, தோசை இது போல் ஏதாவது மாறி மாறி பண்ணி கொடுத்தோம்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம paasiparuppuupma தான் பண்ண போகிறோம். இந்த பாசிப்பருப்பை நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அடுத்தது உங்களுக்கு எப்படி செய்யணும்னு காட்டுறேன். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மாவை வந்து கொர கொரப்பாக இப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். மாவு இவ்வளோ திக்காக இருக்குது. இது இட்லி தட்டில் இப்படி போட்டு நம்ம இட்லியாக வேக வச்சுட்டு வந்துடலாம். இந்த வேக வச்ச இட்லியை இட்லி உப்புமாக்கு ஊத்துக்கிற மாதிரி உதுக்கணும், உதுத்து பண்ணணும். இப்போ நம்ம இட்லி தட்டில் போட்டு இட்லி தட்டில் வேக வச்சுட்டு கொண்டு வந்துடுறேன். அப்புறம் உதுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாசிப்பருப்பை பாருங்கள், இட்லி மாதிரி வேக வச்சு கொண்டு வந்துட்டோம். இதை கொஞ்சம் கொஞ்சம் இப்படி உதுத்துக்கலாம். உதுத்துட்டு கொஞ்சம் ஆறணும். இது சூடாக இருக்குது, ஆறணும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சிட்டு இதை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா உதிரி உதிரி ஆகிடும். இது போல் முதல்ல பிச்சு போட்டுக்கலாம். பிச்சு போட்டு ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு ஓட்டிக்கலாம். ஒரு ஓட்டு ஓட்டினா உதிரி உதிரி ஆகிடும். அப்புறம் உப்புமா பண்ணலாம். பாருங்க, மிக்சி ஜாரில் போட்ட உடனே இவ்வளோ நல்லா உதிர்ந்துருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, இது போல் உதுத்துக்கணும் உப்புமாக்கு. இதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம், இப்போ நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி முந்நூறு கிராம் போட்டிருக்கேன் பாசிப்பருப்புங்க. இப்போ உங்களுக்கு வீட்டுக்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து முந்நூறு கிராம் பாசிப்பருப்பு போட்டதுக்கு இன்னும் ஒரு ட்ரிப்பு இந்த அளவுக்கு வரும். நான் அதையும் உடச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாவில் உப்பு போட்டு தான் இட்லி பண்ணி வேக வச்சிருக்கேன். உப்பு இந்த உப்புமாக்கு தேவையான உப்பு இந்த மாவுலையே போட்டாச்சு, இந்த இட்லிலேயே போட்டாச்சு. அடுப்பு பற்ற வச்சிருக்கேன். கடாய் சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ரெண்டு கடுகு போட்டுக்கலாம். வர மிளகா ரெண்டு வத்த மிளகாயை பிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சிருக்கேன். பாசிப்பருப்பு இட்லியா உதுத்து இப்படி வச்சிருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு ஊற்று வச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும், நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிக்குது. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன், பொரியட்டும். முந்திரி நாலு எடுத்திருக்கேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எங்க பேத்திக்கு பிடிக்குங்கிறதுக்காக ரெண்டு முந்திரி போட்டிருக்கேன். இப்போ வெட்டி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியா நறுக்கின பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியனும் ஆப்ஷன் தாங்க, வேண்டாம்னா நீங்க இது இப்படியே உதுத்துட்டு லெமன் கூட பிழிஞ்சுக்கலாம். லெமனும் தேங்காய் மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் வேண்டாங்கிறவங்க வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிக்கலாம். எங்களுக்கு பிடிக்கும், அதனால நாங்க வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நம்ம இந்த ஊத்து வச்ச பாசிப்பருப்பு இதை சேர்த்துக்கலாம். ஊத்த பாசிப்பருப்பு பாருங்க, ஒரு முந்நூறு கிராம் அளவு போட்டிருக்கேங்க. இதை நாலு பேர் தாராளமா சாப்பிடலாம். பாசிப்பருப்புலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய் புண்ணு, வயிறு புண்ணு இருந்தாலும் ஆத்தும். இப்படி டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணி சாப்பிட்டா பசங்களும் சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இப்படி ஏதாவது டிஃப்ரெண்டா பண்றது. ஒரே மாதிரி உப்புமா பண்றதுக்கு இது போல விதவிதமான உப்புமா பண்ணலாம். யாருக்கும் போர் அடிக்காது. உப்புமானாவே ஓடிடுவாங்க சில பேர். இந்த போல உப்புமாலாம் சாப்பிடுற போது ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், ரசிச்சு சாப்பிடுவாங்க. ரவை உப்புமாவான்னு பயந்து ஓடுறவங்க கூட இது போல உப்புமாலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. பூ மாதிரி இருக்குங்க தொட்டு பார்த்தா. உங்களுக்கு இந்த நேரம் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்குங்க, இந்த நேரத்துல சேர்த்துக்குங்க நீங்க. பாருங்க, நான் தேங்காய் பூ போடுறேன். பாருங்க, கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். இப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு வேணும்னா, புளிப்பு பிடிக்கும்னா கொஞ்சம் லெமன் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். வேணுங்கிறவங்களுக்கு லெமன் பிழிஞ்சு லைட்டா பிழிஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு லெமன் எடுத்து பிழிஞ்சிங்கன்னா, ஜூஸ் மாதிரி பிழிஞ்சு போட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாருங்க, paasiparuppuupma ரெடி.
பாருங்க, paasiparuppuupma ரெடி. சுவையான paasiparuppuupma ரெடி. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இது குழந்தைங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு புரோட்டீன் தேவை. பருப்பு இதெல்லாம் சேர்த்துறதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதே போல் நீங்கள் வீட்டில் செய்யுங்க. என்னுடைய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.